எதுக்காக இதை கேட்டேன்னா, பெண்களுக்கு சமூக நீதி விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு தவறான வார்த்தை, அதாவது அக்கா அம்மா அவங்க கூட உடலுறவு வைத்துக் கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இவர் எப்படி இப்போ பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாருன்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல அதுதானே, இவங்க முழுக்க முழுக்க ஏமாற்றுவதுதான். இவங்க பேசுறது ஒண்ணு, செயல்படுறது ஒண்ணு. சாதியை ஒழிப்போம், சாதியை ஒழித்தே தீர்வோம்னு இன்னைக்கு வந்து இங்க ஒரு மீட்டிங்ல பேசுவாங்க. பேசிட்டு அடுத்த மீட்டிங் எங்கன்னு காதில் கேட்டா, அண்ணா ஐயா உங்க ஜாதி சங்க மீட்டிங் போறோம் அப்படிம்பாங்க. இதுதான் இவனுக்கு ஜாதி ஒழிச்ச லட்சணம். மற்றபடிக்கெல்லாம் இவனுக்கு வந்து சாதி ரீதியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, ஒரு அமைச்சர் வந்து நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு பெருமை பேசுறாரு. இன்னொரு அமைச்சர் அவங்க ஜாதி சங்க மீட்டிங்ல போய் நம்ம ஜாதிக்காரெல்லாம் அரசு வேலைக்கு வேணுமா ஏன்ட்ட வாங்க நாங்க பண்ணி தரேங்கிறாரு. இன்னொரு அமைச்சர் சாதி ரீதியான எந்த உதவினாலும் செய்ய தயாரா இருக்கோம் அப்படிங்கிறாரு. இதுதான் இவங்களுடைய
இப்ப சீமான் அவங்க வந்து ஈரோட்ல போய் பெரியார் பிறந்த பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஈரோட்ல இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தி அடிச்சு நொறுக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு வந்து நிறைய இருந்தா கூட இந்த இடைத்தேர்தலுடைய முடிவு எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
முடிவு. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக தான் இருக்கும். அதாவது போட்டியிடுறது நாம் தமிழர் மட்டும்தான், மற்றும் சில சுயாட்சிகள் யாருமே இல்லை.
எதிர்ப்பு வேற யாரும் இல்லை.
ஆனால் நாம் தமிழருக்கு பயந்துகிட்டே ஒரு ஓட்டுக்கு வந்து 10,000 ரூபா 5,000 ரூபா வார்டு வார்டா வீடு வீடா பிரிச்சு கொடுக்குறாங்கன்னா இவங்க அரசு வந்து எந்த அளவுக்கு படுதோல்வி அரசுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
26ல திமுக அடித்து விரட்டப்படும் சொல்றீங்க.
100% அடிச்சு விரட்டப்படும். மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். பணம் கொடுப்பவர்களை செருப்பாலே அடிக்கணும். என்னோட ஓட்டை எல்லாம் போறதுக்கு நீ இருக்கிற காசு தரேன்னு சொல்லி பணம் கொடுத்து ஓட்டை வாங்கியும் சுயநல அரசியல்வாதிகளை மக்கள் என்று செருப்பை கலத்தி அடிக்கிறார்களோ அன்று தமிழக அரசு தெரிஞ்சுவிடும்.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ராஜி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
மீண்டும் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாளைக்கு நடக்குது இல்லையா? இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அங்கே உள்ள ஈரோட்டில் உள்ள ஒரு பொண்ணு வந்து நம்ம சமுதாயத்தை, அதாவது நாடார் சமுதாயத்தை இழிவாக பேசக்கூடிய அளவில் பேசியிருக்காங்க. பறையரை தொட்டாலே தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதில் வந்து நம்ம சமுதாய அமைப்புகள் எல்லாம் நிறைய கொதித்தெழுந்து எல்லாருமே அங்கே ஈரோட்டில் வந்து மனு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து இந்த சமயத்தில் இந்த வார்த்தையை உபயோகிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இப்போ இது யாருடைய பின்னணியில் அந்த பொண்ணு பேசுது? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அந்த பொண்ணு வந்து பேசுனது 100% தப்பு. இது வந்து ஒரு தவறுதலான ஒரு செய்தியை அவர்களுடைய சுய அறிப்புக்காக சில பேர் வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க. நிறையா தடவை நிறைய மேடைகள் பொதுக்கூட்டங்களில் அந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்வுமே எங்கேயுமே கிடையாது அப்படிங்கிறது தான் வரலாற்று ரீதியான உண்மையாக இருக்குது. இப்போது இது வந்து தேவையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது திராவிட அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய பெரியாரிஸ்டுகள் அவங்க வந்து சாதி ரீதியான ஒரு தாக்குதல்களை நேரடியாக தொடுக்காமல் இந்த மாதிரி 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு பேசக்கூடிய வாய் விவாரிகளை வைத்து சமூக வலைதளங்களை பேசுகிறது தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெரியார் சார்ந்த அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பொய் செய்திகளையும் கட்டுக்கதைகளையும் பரப்பியிருக்காங்க. அது வந்து திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் உடைக்கும் போது அவர்கள் கருத்து ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் சாதி ரீதியாக இந்த போன்ற ஒரு தவறான செயல்களை செய்து வருகிறார்கள் என்பது கடுமையாக கண்டிக்கணும். அதே சமயத்தில் நாடார் அமைப்புகள் அனைத்தும் வந்து புகார் மனு கொடுத்துருக்காங்க. அதுபடி அதுக்கு சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பார்வை. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, நாடார்களை தொடர்ந்து இது மாதிரியான உளவியல் தாக்குதலுக்கு ஆளாக்குற வேலையை திராவிடர் கழகமும் அவங்களுடைய ஆட்களும் செஞ்சு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோல் சீலை போராட்டம் என்பது தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் 1822ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு போராட்டம். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு போராட்டங்கள் நடந்திருக்கு. 1859 அந்த போராட்டம் முடிஞ்சிருச்சு. ஐயா வைகுண்டர், கிறிஸ்துவ மிஷினரிகள், பல்வேறு நாராயணகுரு போன்ற பல்வேறு ஆட்கள்லாம் அதுக்காக போராடி அந்த போராட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம்,
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு 17 சாதிகள் மீது இந்த தோல் சீலை போராட்ட பிரச்சனை வரும்போது அவங்க அந்த அரசு உத்தரவுக்கு ஏற்று அடிபணிந்து அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் 18வதாக ஒரு சாதி மீது வந்து இந்த அடக்குமுறை வரும்போது அவங்க அதை ஏற்றுக்கல, எதிர்த்து போராடுறாங்க. 1859 பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் வெற்றி பெற்று அந்த பிரச்சனை முடிஞ்சிருது.
முடிஞ்சது.
ஆனா பெரியார் வந்து பாத்தீங்கன்னா 1879 தான் பிறக்கிறாரு. 1879 பிறக்கக்கூடிய பெரியார் 1059 முடிஞ்சு போன ஒரு பிரச்சனையை அவர் தான் சரி செய்தார்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம். இதை வந்து நம்ம முட்டாள் தமிழர்களும் அதை நம்பி ஏமாந்துருக்காங்க.
கண்டிப்பா.
பொய்ய சொல்றதை வந்து பொருந்த சொல்லணும்னு ஒரு பழமொழி உண்டு. இவனுக்கு பொய்ய வந்து பொருந்தவும் சொல்லலை, உண்மையும் சொல்லலை. முழுக்க முழுக்க ஒரு இவனுங்க வந்து ஒரு மனவியாதி மனநோயாளிகள் போன்று ஒரு கற்பனை உலகத்தில் இருப்பது போன்று இந்த மாதிரியான கதைகளை வந்து எழுதி திரைக்கதை வசனம் போல சித்தரிச்சிருக்கிறார்கள். இந்த பெரியார்ஸ்ட்னு சொல்லக்கூடியீங்கன்னா சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்று என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கருத்து ரீதியெல்லாம் மோத மாட்டாங்க. பெரியார் பற்றி இவர் எங்கே ஜாதி ஒழிச்சா நம்ம கேட்டால் நீ வந்து நாடா சாணா பையன், உனையெல்லாம் வந்து ஒரு காலத்துல இப்படி இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் மொளவரி உங்க அம்மா காலத்துல கட்டினாங்க தெரியுமான்னு சொல்லி நம்மளை கேட்பான். இவனுங்க வந்து காழ்ப்புணர்ச்சியின் உச்சக்கட்டத்துல இந்த மாதிரியான பதில்களை இவங்க தொடர்ந்து ஒரு மனநோயாளிகள் மாதிரி பதிவு செஞ்சுட்டு வருவாங்க. இப்போ உண்மையாலுமே அவனுக்கு ஆறு அறிவு இருந்தது, பகுத்தறிவு இருந்ததுன்னா அவனுக்கிட்ட வாதம் பண்ணி புரிய வைக்கலாம்.
கண்டிப்பா.
இந்த போராட்டம் 1859 முடிஞ்சு போச்சுப்பா. பெரியார் பிறந்ததே 1879, 20 வருஷம் கழிச்சு தான் அவர் பிறக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்ததே 1919.
சரி.
கிட்டத்தட்ட வந்து 50 வருஷம் கழிச்சு தான் அவர் பொது வாழ்க்கைக்கே வராரு. அதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாருங்கிறது நமக்கு தேவையில்லை, அது அவரோட பர்சனல் பக்கம். பொது வாழ்க்கைக்கு வந்தது 1919 வரலாற்று குறிப்பில் இருக்கு. அப்படிங்கும்போது 40-50 வருஷம் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இவனுக்கு அந்த மாதிரி ஒரு சூழல், எது செஞ்சாலுமே பெரியார் பண்ணார், பெரியாரு பெரியாரு பெரியாருன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள்.
பெரியார் பண்ணாரு. இல்ல, எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்ப இந்த திமுக வந்து எதற்கெடுத்தாலும் பெரியார் பெரியார்னு சொல்றாங்களே, இது அது ஆக்சுவலா வந்து திமுக ஆரம்பிச்சதே பேரறிஞர் அண்ணா. அதாவது பேரறிஞர் அண்ணாவும் பெரியாரும் ஒன்னா இருந்து இவர் அந்த கல்யாணம், அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்ச போது அவர் பிடிக்காம தான் வெளியே வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு இவரு தன்னுடைய பாணியில கட்சியை வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்காரு. ஆனா அண்ணாவை தூக்கி பிடிக்காத திமுக காரங்க, அது கலைஞரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலினா இருக்கட்டும், இப்ப இருக்கிற தலைமுறை இருக்கட்டும், எல்லாருமே பெரியார் பெரியார்னு அவரை தூக்க வேண்டிய அவசியம் என்ன? இத்தனைக்கும் அவர் தமிழர் கிடையாது, ஒரு தெலுங்கர். ஆனா அண்ணாவை பத்தி அவங்களுடைய புகழை மறக்கடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அவங்களுக்கு?
இல்ல அவங்க பார்வையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரியார் வந்து அவங்க ஜாதிக்காரரு, அவங்க இனத்துக்காரரு, அவங்க மதத்துக்கு, அவங்களுடைய மாநிலத்துக்காரர் அப்படிங்கிற அடிப்படையில இனவெறி காரணமாக, சாதி வெறி காரணமாக தெலுங்கர்கள் அனைவரும் ஒன்று கூடும் விதமாக இது மாதிரி செயல்களை செய்து விட்டுருக்காங்க.
ஓ, இப்போ ஜாதி ரீதியா பாக்குறாங்க.
பெரியார் ஈவேராவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா,
அப்போ இவங்க வந்து பெரியாருக்கு நேர் எதிரிகள். 1949 இருந்து 1967 வரை பெரியார் ராமசாமி நாயக்கரை அண்ணாதுரை அளவிற்கு, கலைஞர் கருணாநிதி அளவிற்கு யாருமே கடுமையாக விமர்சனம் செய்திருக்க முடியாது.
முடியாது,
அதே போல் திமுகவினரை இந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமா அப்படிங்கிறத பேசி செய்தவர் பெரியார்.
பெரியார மாதிரி முடியாது,
முடியாது. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சது இல்லை. இவங்க ரொம்ப நம்ம
சொல்ல முடியாத அளவுக்கு.
பேசக்கூட முடியாத அளவுக்கு இவங்களுக்கு ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறதான நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது பெரியார் வந்து எங்க ஜாதி ஒழித்தார் அப்படின்னு ஒருத்தர் கேட்டால் இவங்க வந்து இதுக்காக சாதி ஒழிப்புக்காக அவர் அப்படி போராடினா இப்படி போராடினான்னு சொன்னால் பரவாயில்ல. உடனே இவங்க அந்த சொல்லக்கூடியவருடைய சாதியை வந்து தவறா பேசுறது இவங்க வாடிக்கையா இருக்கு. இப்போ உதாரணமே பெரியார் சாதியை ஒழிச்ச லட்சணம் என்னன்னு பாருங்க.
கண்டிப்பா
பெரியார் சொல்லக்கூடிய அவர்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய இப்ப நீங்க சொல்லக்கூடிய திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் அமைச்சர் அனைவரும் அவங்க ஜாதி மீட்டிங்ல போய் அவங்க சாதி பெருமை பேசுறாங்க. இதுதான் பெரியார் சாதி ஒழிச்ச நம்பர் 1. அவருடைய சாதியினர் நாயுடு கூட்டமைப்புன்னு ஒண்ணு போட்டு அதுல முதல் போட்டோவே பெரியார் போட்டோ தான் இருக்கு.
இருக்கும். ஆமா,
அவர் சாதியில உள்ளவங்களே அவரால் திருத்த முடியல.
அப்போ இவங்க வந்து இந்த மாதிரி அதே மாதிரி முன்னாள் முதல்வர் கலைஞர் அவருடைய இசைவேளாளர் சாதியில பாத்தீங்கன்னா கலைஞர் போட்டா பெருசா போட்டு இசைவேளாளர் சமுதாயம்னு சொல்லி காலண்டர்லாம் நம்ம முகநூல்ல பாக்குறோம்.
அவங்க அவங்க ஜாதியை முன்னிலைப்படுத்தி தலைவரை போடுறாங்க.
ஆமா, இவங்க எல்லாமே சாதி ரீதியான வேலைகளை செய்து கொண்டு நாங்க ஜாதி ஒழிச்சோம், ஜாதி ஒழிச்சோம், ஜாதி ஒழிச்சோம். எந்த ஜாதியை எந்த ஊர்ல ஒழிச்சீங்க?
கண்டிப்பா
முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை, பிரார்த்தனம். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு கூட பத்திரிகையில படிக்கிறோம், குறிப்பிட்ட சாதியினருக்குள்ள கல்வி கடன் மட்டும் ரத்து செய்யப்படுதுன்னு, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்லி சொல்றான்.
கத்துக்கிறாங்க.
அப்போ மற்ற சமுதாயத்தில் உள்ள கஷ்டப்பட்ட ஏழைகளுக்கு ஏன் ரத்து செய்யலைங்கிறது கேள்வி வரலையா?
கண்டிப்பா வரும்.
அப்போ நீங்க வந்து ஒருத்தருக்கு மட்டும் சுண்ண, ஒருத்தருக்கு கண்ணுக்கு மட்டும் சுண்ணாம்பும் ஒருத்தருக்கு கண்ணுக்கு வெண்ணெய் வைக்கிற மாதிரி ஆகுது இல்ல? இவங்க முழுக்க முழுக்க சமூக நீதி அரசுலாம் இவங்க நடத்தல. இவங்க வந்து சமூக நிதி அரசு, வாக்கு வங்கி அரசியல்.
இந்திய அரசு
முழுக்க முழுக்க நமக்கு வாக்கு வங்கிக்கு இவங்க இப்ப தேவைப்படுவாங்க, அடுத்து எலெக்ஷன் வரும்போது அப்ப இதை செஞ்சால் நமக்கு இவ்வளவு ஓட்டு கிடைக்கும். இப்படிதான் இவங்க ஏமாத்துற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
இல்ல, என்ன இருந்தாலும் திமுகவை ஆரம்பித்தது பேரறிஞர் அண்ணா, நல்ல ஒரு பேச்சாளர், நாவன்மை மிக்கக்கூடியவர். அவரும் எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவோ சாதனைகளை பண்ணியிருக்காரு. இன்னைக்கு 5 பேரால தொடங்கப்பட்ட இன்னைக்கு திமுக வந்து இன்னைக்கு ஒரு ஆலமரம் போல விருட்சமா இருக்கு. இதுக்கு வந்து அவரை தூக்கி பிடிக்காம பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்க. ஆனா பெரியார் வந்து தமிழ் மொழியை வந்து எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்தி ரொம்ப இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. தமிழர்கள்னாலே திராவிடர்கள் என்று ஒரு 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 மாயையை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை இந்த திமுக காரங்க வழிமொழிகிறாங்க. ஆனா தமிழர்களும் நம்மளுடைய தமிழர்களும் அதை பெரியாரை வந்து அவங்களும் தூக்கி பிடிச்சானே இருக்கிறாங்க.
இல்ல, அதாவது ஒரு காலத்தில் அறியாமையால் பெரியாரை தூக்கி பிடித்தவர்கள் நிறைய பேர், குறிப்பா நாடா சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் நிறைய பேர் உண்டு. உதாரணத்துக்கு பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள், விருதுநகர் we Ramasamy Nadar அவர்கள், நிறைய பேர் இருக்காங்க.
சௌந்தரபாண்டியனார்.
கல்லூரி முத்து நாடார் அவர்கள், இப்படி எல்லாம் நிறைய பேரு பெரியார் திராவிட கழகத்துக்கு முன்னாடி சுயமரியாதை இயக்கத்தை தூக்கி பிடித்தவர்கள், அதுக்காக பொருளாதார ரீதியாக நிறைய செலவு பண்ணவங்க, அந்த அமைப்புகளை வளர்த்தவர்களே நாடார்கள் தான்.
ஆமா, அது வரலாறு.
இதுதான் வரலாறு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தமிழர் கழகம்னு ஆரம்பிக்காம திராவிடர் கழகம்னு ஆரம்பிக்கும் போதுதான் இவங்களுக்கெல்லாம் மோதல் வருது. இவங்க வந்து தமிழர்னு ஆரம்பிக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப தமிழ் அல்லாதவர்களுக்காக இவர்களை எப்படி பிராமணர் அல்லாதவர்களுக்காக எப்படி ஒரு நீதி கட்சின்ற ஒரு அமைப்பு உருவானதோ அதே மாதிரி தமிழ் அல்லாதவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சினா திராவிடர் கழகமும் திராவிட கழகத்திலிருந்து வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். இதுல முழுக்க முழுக்க தமிழ் விரோத அரசியலை இவங்க செஞ்சுக்கிட்டே வராங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். பாத்தீங்கன்னா தமிழ் மன்னர்களுக்கு வந்து இவங்க வந்து விடுமுறை கொடுக்க மாட்டாங்க பிறந்த நாள் விழா.
ஆமா,
உதாரணத்துக்கு ஐயா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, அவங்களாம் மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் திருமண நாயக்கருக்கு வந்து விடுமுறை கொடுப்பாங்க.
விடுமுறை கொடுக்குறாங்க,
அப்போ இது வந்து எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய நோக்கம் என்பது அவர்களுடைய இனத்திற்கு உழைப்பது, தமிழர்களை ஏமாற்ற வேண்டும். தமிழர்களை தமிழர்கள் என்று சொன்னால் நீ உண்மையான தமிழனான்னு கேட்டு என்றாவது ஒரு நாள் இந்த திராவிடர்களை தெலுங்கர்களை அடித்து துரத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாயிரும். அப்படிங்கிற அந்த அடிப்படையில தமிழனையுமே நம்ம வந்து திராவிடன் சொல்லிட்டா அப்ப நம்மளாம் ஒண்ணுதாங்கிற மனநிலையில இருப்பான்.
உருவாக்குறாங்க. அப்படி
நம்ம அவன் மேல குதிரை ஏறி குதிரை சவாரி செஞ்சு அவனுக்கு வரக்கூடிய அனைத்து சலுகைகளையும் லாபங்களையும் நாம் அபகரித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த மாதிரி நடக்கும். இப்போ கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், தெலுங்கானா இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து அந்த ஊருக்காரங்க அந்த மக்கள் தான் மண்ணின் மைந்தர்கள் தான் முதலமைச்சராக ஆக முடியுது. ஆனா இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திருட்டு திராவிட அந்த சித்தாந்தங்கிற மாதிரி உருவாக்கி தமிழர் அல்லாதவர்களே முதலமைச்சராகிட்டு இருக்காங்க.
சாபக்கேடு மாதிரி ஆயிப்போச்சு.
இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பெரியார். அந்த பெரியார் என்பவர் அவருடைய இனத்துக்காரர்கள் முன்னேற வேண்டும், அவங்க மொழிக்காரங்க முன்னேற வேண்டும், அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் தமிழர்களை ஏமாற்ற வேண்டும், இப்படி சொல்லி இப்படி ஏமாத்திருக்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அதனால அவங்களுக்கு தடையா இருக்கிறது அண்ணாவா இருக்கனால அண்ணாவா வந்து அவங்க வந்து மறந்துட்டாங்க, கடந்து போயிட்டாங்க.
மனசுதாங்க
அண்ணாங்கிறது வந்து ஒரு ஆளே கிடையாது. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சாரு அப்படியா அப்படிங்கிற கேட்கிற அளவுக்கு ஆகி போச்சு.
ஆயிப்போச்சு.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு நிறுவனரே பெரியார் தான் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்துட்டாங்க.
தமிழ்நாட திராவிட மண்ணு திராவிட மண்ணுங்கிறாங்க. இது எல்லாமே தமிழ் மண்ணை திராவிட மண்ணுங்கிறாங்க. ஆனா இதே இதை ஒரு தெலுங்குலையோ இல்லை உள்ள ஆந்திரால போயோ இல்லை கர்நாடகாவில போயோ இது வந்து திராவிட மண் அவங்களால சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? இல்லை அவங்க சொன்னா அவங்க விட்டுருவாங்களா? இல்லை அங்க உள்ள மக்கள் தான் அதை கேட்டுக்கிடுவாங்களா? நம்ம தமிழ் மக்கள் ஏன் எப்படி இருக்கிறாங்க? ஆனா இதைத்தான் அண்ணன் சீமானை வந்து எதிர்க்கிறாரு. ஆனா ஒரு காலத்துல சீமானும் அவர்களும் வந்து ஈவெராவை அவருடைய கொள்கைகளை கோட்பாடுகளை சரிதான் பின்பற்றிட்டு வந்தவர் தான். ஆனா திடீர்னு இப்ப சமீபமாக திடீர்னு பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் சீமானனுக்கு ஏன் வந்துச்சு திடீர்னு? அதுக்குடைய காரணம் என்ன?
இல்ல அதாவது ஒரு காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு தலைவரை நம்பியிருப்போம், அந்த தலைவர் நல்ல தலைவர் நினைச்சிருப்போம். ஆனால் அவர் வந்து சரியான தலைவர் இல்லை, அவர் கொள்கைகள் எல்லாம் அடுத்தவர்கள் திருடப்பட்டது, முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழ் மொழிக்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இருந்தவர் தான் பெரியாருங்கிறத அறியும் போது அவர் வந்து உண்மையான ஒரு தமிழருங்கிற அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு பெரியார் மேல வந்து ஒரு வெறுப்பு வருது. நம்ம முன்னோர்களை எப்படிலாம் அவர் ஏமாத்திருக்காங்க, அதாவது ஐயா வைகுண்டர், ஐயா வள்ளலார் இவர்களை தாண்டி பெரியார் என்ன செஞ்சிருக்காரு, ஐயா சவுந்தரபாண்டியனாரை தாண்டி இவர் என்ன சமூக நீதி பேசியிருக்காரு, இந்த மாதிரியான சிந்தனைகள் வரும்போது கோபம் வர்றது இயல்பாயிருது. அதனால அவரே ஏமாந்து, அதாவது நம்மளோட முன்னோர்கள் ஏமாந்த மாதிரி அவரே ஒரு கட்டத்தில் ஏமாந்து இருந்து இன்னைக்கு வந்து அதை சரி செய்யும் விதமாக பெரியாருங்கின்ற ஒரு கட்டமைக்கப்பட்ட போலி பிம்பத்தை உடைத்தெறியக்கூடிய ஒரு மாவீரனாக அண்ணன் சீமான் அவர்கள் திகழ்றாரு. இது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் இதுக்கு ஆதரவு தெரிவிக்குது.
இவங்க வந்து இந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, இங்க தமிழர்களை மட்டும் ஏமாத்துறதுனா தமிழ்நாட்டுல இவங்க வந்து படம் எடுக்கும் போது பெரியாருன்னு எடுப்பாங்க. ஆனா அதே படத்தை டப் பண்ணி ஆந்திராவில தெலுங்கானால வெளியிடும் போது பெரியார் நாயக்கர் அப்படின்னு விடுவாங்க, சொல்லுவாங்க.
ஜாதியக்குள்ள கொண்டுருவாங்க.
இதுதான் இவங்களுடைய சமூக நீதி, ஏமாத்துறது. தமிழ்நாட்டுக்காரனா பெரியார்னா பெரியார் நாயக்கர்னு போட்டா கண்டுபிடிச்சிருவாங்க இவன் வந்து தெலுங்கு அப்படின்ட்டு. ஆனா இங்க பெரியார்னு போட்டுக்கிட்டு அங்க போய் உங்க சொந்த ஜாதிக்காரன் இங்க இருந்து போன ஒருத்தன் அங்க போய் தமிழ்நாட்டு மக்களை எப்படி முட்டாளாக்கிருக்கான் பாருங்கன்னு காமிக்கிறதுக்காக அங்க நாயக்கருங்கிறத போடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு ஆயிருக்காங்க. வருகாலங்களில் பெரியார் பிம்பமும் மற்றும் திராவிடர் கழகம், திமுக போன்ற கட்சிகள்லாம் தமிழ்நாட்டை விட்டு அடித்து துரத்தப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாகுங்கிறது தான் மக்களுடைய பார்வையா இருக்கு.
மக்களுடைய பார்வை நீங்க சொல்ற மாதிரி அதான் இருக்குது. ஆனா இப்ப சமீபத்துல கட்சி ஆரம்பிச்ச தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய், நடிகர் விஜய், அவரு கூட பெரியாருடைய கொள்கையை பின்பற்றத்தக்க செய்யறாரு.
பின்பற்றா அவர் பெரியார் கொள்கை முதல்ல அவருக்கு என்னன்னு தெரியுமாங்கிறது தெரியல. அவர் பின்பற்றுறாரா இல்ல அவருக்கு எழுதி கொடுத்த ஆட்கள் அந்த மாதிரி பின்பற்ற சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். பெரியார் என்ன சாதிச்சாருங்கிறது இப்போ பொதுவான கேள்வி. அதாவது கல்வி அறிவை புகற்றினார், பெண்களுக்காக போராடினான்றாங்க. கல்வி அறிவை புகட்டுறதுன்னா அவர் என்ன செஞ்சார்? கல்விக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா?
எத்தனை ஏதாவது பள்ளிக்கூடம் கட்டியிருக்காரா?
ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்காரா? இல்ல பள்ளிக்கூடம் மக்களுக்கு ஏதாவது நிதி கொடுத்திருக்கிறாரா? இல்ல மாணவர்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. இப்போ நாடார் சமுதாய வரலாறு பாத்தீங்கன்னா 1850 காலகட்டங்களிலிருந்து பள்ளிக்கூடங்களை உருவாக்கி அனைத்து சமுதாயங்களும் படிக்க வைத்த வரலாறு நாடார் சமுதாயம்.
கண்டிப்பா. ஆமா,
இந்த மாதிரி இவர் பெரிய பணக்காரர்கள்லாம் சொல்லப்படுது. ஆனா உண்மையை பொய்யான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது இவங்க ஏதாவது ஒரு பள்ளிக்கூடம் கட்டி மக்களை படிக்க,
ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகும்போதே அங்க காசு வாங்கிட்டு தானே போயிருக்காரு அந்த காலத்துல.
ஆமா அது வந்து காசு நிதி தேடுறங்கிறது தான்.
கேட்டா நிதி திரட்டுறேன்னு சொல்றாங்க.
பள்ளிக்கூடம் கட்டுவதற்காகவோ இல்ல பள்ளி குழந்தைகளுடைய படிப்புக்காகவோ இவர் ஏதாவது நிதி வசூல் பண்ணி மக்களுக்கு ஏதாவது சேவை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற வரலாறு ஏதாவது இருக்கா?
இல்ல,
100% இருக்காது. அதே மாதிரி இவர் சாதியை ஒழிச்சதுக்காக ஏதாவது மீட்டிங்ல போய் பேசியிருக்காருன்னா அதுவும் கிடையாது.
அதுவும் கிடையாது.
இவர்களையும் இவர் சார்ந்த அனைவரும் சாதிகளை வந்து முன்னிறுத்தி சாதிகளை ஒழிப்புங்கிற போர்வையில சாதிகளை வளர்த்து விட்டதுதான் அதிகம். இப்போ சாதி ரீதியான மோதல்கள் தமிழ்நாட்டில் எப்போது வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த திராவிட கழகங்கள் போன்ற அமைப்புகள் வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் சாதி ரீதியான பிரச்சனைகள், சாதி கலவரங்கள், சாதி மோதல்கள் இதெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி தமிழர்கள் எல்லாருமே சாதி எல்லாம் வெவ்வேறு சாதியா இருந்தாலும் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருந்திருக்காங்கன்றதான் வரலாறுல தெரியுது. ஆனா இவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய அரசியல் லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக வேண்டும் என்றே திட்டமிட்டு நீ வந்து ஏறுற ஜாதி, நீ படுக்கிற ஜாதி, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இதை சொல்லி சாதி ரீதியாக தமிழர்களை பிளவுபடுத்தியது வந்து முழுக்க முழுக்க திராவிடர் கழகமும் அவர்களுடைய துணை அமைப்புகள் தான்.
இப்ப பெரியார் வந்து பெண்களுக்கு சமூக நீதி பெற்று கொடுத்திருக்காருல்ல, பெண்களுக்கு விடுதலை பெற்று வாங்கி கொடுத்திருக்காருல்ல.
எங்க
சொல்றாங்கல்ல அவங்க விடுதலை வானொலி எல்லாம் அவர் எழுதின புத்தகங்கள்லாம் இருக்க.
இல்ல அதுதானே இவங்க வந்து முழுக்க முழுக்க பெண் ஏன் அடிமையாளருங்கிற புஸ்தகம் வந்து ஒரு வெளிநாட்டு அறிஞர் எழுதின புஸ்தகத்தை இவங்க தமிழ்ல மொழி மாற்றம் செஞ்சு பெரியாருன்னு சொல்லி போட்டு ஊரை ஏமாத்திருக்காங்க. இந்த மாதிரி காப்பி பேஸ்ட் கதாநாயகன் தான் பெரியார். அவருக்கு சொந்த சிந்தனையோ சுய அறிவோ இருக்கிற மாதிரி தெரியல. அவர் முழுக்க முழுக்க அவருடைய சாதிக்காக, அவங்க சாதி மக்களுக்காக, அவங்க இன மக்களுக்கு வளர்ச்சிக்காக அவர் பாடுபட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. இவங்க வந்து உண்மையாலுமே மக்களுக்காக அவர் வாழ்ந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? திராவிடர் கழகத்தினுடைய சொத்துக்கள் எல்லாமே அரசுடைமையாக்கப்பட்டிருக்கணும். இப்போ பெரியார் மக்களுக்காக வாழ்ந்தார், தமிழக மக்களுக்காக வாழ்ந்தார்,
இல்ல அவரு சொத்துக்களை வந்து அரசுடைமையாக்க சொல்றீங்க. அவர் சொத்துக்களை பாதுகாக்கத்தானே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, வளர்ப்பு மகளை. சொத்து அடுத்தவங்ககிட்ட போயிடக்கூடாது.
போயிடக்கூடாதுன்னு கல்யாணம் பண்ணார் இல்லையா?
ஆமா,
இப்போ வந்து அந்த சொத்தை அரசுடைமையாக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவர் வந்து இந்த தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் வாழ்ந்தாருன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இதுக்காக போராடி பெரியார் ட்ரஸ்ட் சொத்துக்கள் எல்லாம் தமிழக அரசுகிட்ட ஒப்படைக்கிறதுக்கு தயாராவாங்களா? அவருடைய எழுத்துக்களையே அரசுடைமையாக்குறதுக்கு மறுக்கிறாங்க. அது ஏன்னா வேற யார் யாரா புக்கு போட்டு உண்மையெல்லாம் வெளியே வந்துடும் அப்படிங்கிற காரணத்துல. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து ஏத்துக்கிட முடியாது.
இல்ல அந்த சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு வீரமணி விட்டுருவாரா?
இது அதாவது உண்மையாலுமே பெரியார் வந்து இல்ல அதுதான் என்னாச்சு, உண்மையாலுமே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நாட்டு மக்கள் மீதோ தமிழக அரசு ஐயா மு க ஸ்டாலின் மீது நம்பிக்கை இருந்தாலோ அவங்க வந்து அரசுடைமையாக்குறதுக்கு தயாராவாங்க.
இன்னைக்கு அவரு தானே கட்டி பாதுகாத்து வச்சிருக்காரு சொல்றாங்க
அவங்களுக்கு வந்து தமிழக அரசு மேலேயும் நம்பிக்கை கிடையாது, யாருக்கு எது செய்யணும்னு அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
முதல்வர்
அவங்க பணத்தை அவங்க வச்சுக்கிட்டு அதை வந்து அதை வச்சு அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமை.
நான் எதுக்காக இதை கேட்டேன்னா, பெண்களுக்கு சமூக நீதி விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு தவறான வார்த்தை, அதாவது அக்கா அம்மா அவங்க கூட உடலுறவு வைத்துக் கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு அப்படிங்கிறாங்க. இவர் எப்படி இப்ப பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தாருன்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல அதுதானே இவங்க முழுக்க முழுக்க ஏமாற்றுவதுதான். இவங்க பேசுறது ஒண்ணு, செயல்படுறது ஒண்ணு. சாதியை ஒழிப்போம், சாதியை ஒழித்தே தீர்வோம்னு இன்னைக்கு வந்து இங்க ஒரு மீட்டிங்ல பேசுவாங்க. பேசிட்டு அடுத்த மீட்டிங் எங்கன்னு காதுல கேட்டா அண்ணா ஐயா உங்க ஜாதி சங்க மீட்டிங் போறோம் அப்படிம்பாங்க. இதுதான் இவனுக்கு ஜாதி ஒழிச்ச லட்சணம். மற்றபடிக்கெல்லாம் இவனுக்கு வந்து சாதி ரீதியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, ஒரு அமைச்சர் வந்து நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு பெருமை பேசுறாரு. இன்னொரு அமைச்சர் அவங்க ஜாதி சங்க மீட்டிங்ல போய் நம்ம ஜாதிக்காரெல்லாம் அரசு வேலைக்கு வேணுமா ஏன்ட்ட வாங்க நாங்க பண்ணி தரேங்கிறாரு. இன்னொரு அமைச்சர் சாதி ரீதியான எந்த உதவினாலும் செய்ய தயாரா இருக்கோம் அப்படிங்கிறாரு. இதுதான் இவங்களுடைய இந்த மறுப்பு கொள்கை.
ஜாதியுடைய மறுப்பு கொள்கை.
இவங்க ஜாதி ரீதி ஜாதி வெறியோட தான் இவங்க செயல்படுறாங்க. சரி, சாதி ரீதியா இவங்க செயல்படல, பொதுவான சிந்தனை இருக்குன்னா எத்தனை பொது தொகுதிகளில் திமுக நம்மளுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு, பட்டியல் பிரிவு மக்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு இது வரைக்கும்
இல்ல பொதுவாவே அவங்க ஜாதியை பார்த்து தானே தொகுதியை பிரிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி தானே வேட்பாளரே போடுறாங்க.
கொடுக்காங்க. பொது தொகுதியில இவங்க என்னைக்காவது கொடுத்திருந்தால் சாதி ஒழிக்கிறதுக்கான இவங்களுக்கு பண்ணிடலாம்.
நியாயம். ஆமா,
ஒண்ணுமே கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க ஏமாத்துறது தான், ஏமாத்துறது ஏமாந்து போன தமிழர்கள் வரலாறு தான்.
இப்ப சீமான் அவங்க வந்து ஈரோட்ல போய் பெரியார் பிறந்த பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஈரோட்ல இன்னைக்கு வந்து பெரியாரை பத்தி அடிச்சு நொறுக்கிறார். அவருக்கு எதிர்ப்பு வந்து நிறைய இருந்தா கூட இந்த இடைத்தேர்தலுடைய முடிவு எப்படி இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
முடிவு நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக தான் இருக்கும். அதாவது போட்டியிடுறது நாம் தமிழர் மட்டும்தான், மற்றும் சில சுயாட்சிகள் யாருமே இல்லை.
எதிர்ப்பு வேற யாரும் இல்லை.
ஆனால் நாம் தமிழருக்கு பயந்துக்கிட்டே ஒரு ஓட்டுக்கு வந்து 10,000 ரூபா 5,000 ரூபா வார்டு வார்டா வீடு வீடா பிரிச்சு கொடுக்குறாங்கன்னா இவங்க அரசு வந்து எந்த அளவுக்கு படுதோல்வி அரசுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, முதல்வரே பிரச்சாரத்துக்கு போகல, ஏன்னா போகாமையே வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிற ஒரு இருமாப்புல இருக்கிறாராம்.
போல இல்ல, அவர் போகாததுக்கு காரணம் திருப்பி மக்கள் யாராவது என்னடா செஞ்ச, ஏன் வந்து எங்க தொகுதிக்கு வர அப்படின்னு கேட்டு கள்ள கிள்ள கொண்டு எரிஞ்சிருவாங்களோங்கிற பயம் காரணமாக அவர் போகாம இருந்திருக்கலாம் இல்லையா? ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குல்ல.
கண்டிப்பா
மக்கள் வந்து ஏற்கனவே இடைத்தேர்தலுக்கு வந்தீங்க, ஒண்ணுமே செய்யல, அப்ப மறுபடியும் இடைத்தேர்தலுக்கு வரீங்க, ஒண்ணுமே நீங்க செய்ய போறதில்ல, நீங்களே எதுக்கு ஓட்டு கேட்க வர அப்படிங்கிற அடிப்படையில கூட பண்ணலாம் இல்லையா? ஓட்டுக்கு பணம் கொடுத்து விலை கொடுத்து வாங்கவில்லை என்றால் திமுக படுதோல்வி அடையும். ஆனால் இவர்கள் வந்து உளவுத்துறை ரிப்போர்ட் கூட தினமலர் பத்திரிகை மிக தெளிவாக எழுதியிருக்காங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் காரணமாக தொகுதி மக்கள் அனைவரையும் சந்திச்சு பணம் வந்து மிகப்பெரிய அளவில் கவனிப்பு நடைபெறுகிறது, காரணம் இவர்கள் தோத்து விடுவார்கள் அப்படிங்கிற அந்த உளவுத்துறை குறிப்பு பயத்துல அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு பயத்துல.
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இத்தனை கட்சி கூட்டணி காசே கொடுக்காம ஜெயிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
ஆனா காசு கொடுத்து ஜெயிக்கணும் நிலைமைனா என்ன அர்த்தம்?
அது இன்னொரு பேச்சு அடிப்படுது என்னன்னா, இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் வின் பண்ணணும்னு ஒரு பேச்சு இருக்கு. அப்போ பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே,
அவசியம் கிடையாது. ஆனா இவங்க வந்து பணம் கொடுக்கவில்லை என்றால் தோத்து விடுவோம் அப்படிங்கிற அந்த பயன் காரணமாக பணத்தை கொடுத்து அரசியல் பண்றாங்க.
ஒரு பயம். ஆனா சீமானை பார்த்து ஒரு பயம் மிரண்டு போய் இருக்கிறாங்க இப்ப
ஆமா, சீமானை பார்த்து ஏன்னா அவர் ஜெயிச்சிடக்கூடாது, ஜெயிச்சா தமிழக அரசியலுடைய வரலாறு மாறிடும் அப்படிங்கிற அந்த பயன் காரணமாக பணத்தை வந்து அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் செலவு பண்ணி எப்படியாவது திமுகவை ஜெயிக்க வச்சிருங்கிறதுக்காக அண்ணா திமுக காரங்க காலெல்லாம் விழுந்து, நீங்க நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, ஓட்டு போராட்டி கூட பரவாயில்ல, எங்களுக்கு போராட்டிலும் பரவாயில்ல, நாம் தமிழருக்கு போராடுங்க, அந்த ஒரு கேவலமான நிலைக்கு ஆளு திமுக வந்து தள்ளப்பட்டிருக்கு.
விழுந்து. ஆனா இப்ப நீங்க சொல்ற அந்த சில கட்சிகள்லாம் காலில் விழுந்து பண்றாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அவங்களே வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா விலை போயிட்ட மாதிரி சொல்றாங்க.
இல்ல, அரசியலுங்கும் போது வந்து நிரந்தர நண்பர்கள் நிரந்தர எதிரியும் கிடையாது. அதே சமயத்துல பணம் எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போகக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு நிலைமை இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு இவங்களாம் ஆட்சிக்கு வர முடியுது.
அதான்
இவங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் வர 100% வரவே முடியாது.
வர முடியாது.
அதனால பணத்தை வைத்து மக்களை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொள்ளக்கூடிய டாஸ்மார்க் மதுபானங்களை வித்து வருஷத்துக்கு 50,000 கோடி டார்கெட்டு, 1,00,000 கோடி டார்கெட்னு விற்காங்க. பயனில் உள்ள கல்லுக்கு விற்பனைக்கு வந்து தடை பண்றாங்க. அது காரணம் என்ன? அவங்களுக்கு வந்து ஓட்டு வாங்குறதுக்கு பணம் வேணும், பல்கா வேணும். அப்போ வந்து டாஸ்மார்க் முதலாளிகிட்ட மொத்தமா வாங்கிக்கலாம். இவங்களை வந்து ஆட்டு மந்தைகள் போல ஒரு 200 ரூபா 300 ரூபா விலை கொடுத்து வாங்கிக்கலாங்கிற அந்த அடிப்படையில் தானே திமுக வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு.
தமிழக மக்கள் வந்து உண்மையை புரிஞ்சுக்கிடுவாங்களா, இல்ல புரியக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமா?
புரியக்கூடிய வாய்ப்புக்கு நிச்சயம் வரும். காலங்கள் வந்து கண்டிப்பா வரும். அது இப்போ இந்த தேர்தலில் வருதா அடுத்த தேர்தலில் வருதான்னு தெரியாது. ஆனா என்றோ ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் திமுக முற்றிலும் தூக்கி துரத்தப்படும். திமுக வந்து தமிழ் மண்ணிலிருந்து முற்றிலும் அகற்றப்படுங்கிறது தான் தமிழக மக்கள் ஒவ்வொருத்தருடைய கருத்தும். அது வந்து காலமும் நேரமும் சூழல் தான் முடிவு பண்ணும்.
இப்ப 2026ல திமுக அடித்து விரட்டப்படும் சொல்றீங்க.
100% அடித்து விரட்டப்படும். மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். பணம் கொடுப்பவர்களை செருப்பாலே அடிக்கணும். என்னோட ஓட்டை எல்லாம் போறதுக்கு நீ இருக்கிற காசு தரேன்னு சொல்லி பணம் கொடுத்து ஓட்டை வாங்கியும் சுயநல அரசியல்வாதிகளை மக்கள் என்று செருப்பை கலத்தி அடிக்கிறார்களோ அன்று தமிழக அரசியல் தெரிந்துவிடும்.
மக்கள் பணம் வாங்காம ஓட்டு போட்டுருவாங்களா?
மக்கள் வந்து எனக்கு ஓட்டுக்கு பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னா வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்காங்க.
மக்களை தான் இலவசம் கொடுத்து கொடுத்து அவங்க தான் கெடுத்து வச்சிருக்காங்களே. அதுவும் திராவிடம் தானே அப்படி பண்ணிட்டு இருக்கு.
அது சரிதான் சார், அது பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது தவறான விஷயம் தெரியும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் உருவாயிரும் இல்லையா?
ஆமா,
இப்ப எனக்கு தெரிஞ்செல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரண கூலி தொழிலாளர்களே ஓட்டுக்கு பணம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அடிச்ச வரலாறுலாம் இருக்குது. அவங்க அதை விரும்பாத மக்கள் இருக்காங்க.
இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க.
அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு பர்சன்டேஜா வளரும். ஒரு 1%, 5%, 10%, 20% அப்படின்னு வளரும். இன்னைக்கு ஓட்டு கொடுக்காமல் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியும்னு நிரூபித்து காட்டி கட்சியை வந்து தனி அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவே நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல. அப்ப அதே ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட வேண்டியதுதானே.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, பொதுவா வந்து முன்னாடி வந்து ஒரு சமுதாயம், ஏதோ ஒரு சமுதாயம் ஒரு கூட்டம் போடுறாங்க, ஒரு மீட்டிங் போடுறாங்க, அவங்க தலைவர்கள் வர்றாங்கன்னா அந்த சமுதாய மக்கள் வந்து திரண்டு வருவாங்க. வந்து அவங்களுடைய சமுதாயத்துக்காக பாடுபடுவாங்க, அது அவங்க தலைவர்களை வந்து வளர்த்து விடுவாங்க. ஆனா அப்பேற்பட்டு இருந்த சூழ்நிலையை இன்னைக்கு இந்த திராவிடம் உள்ள வந்து அவங்களுடைய கட்சி கூட்டத்துக்கு மக்களுக்கு பணத்தை கொடுத்து கொடுத்து வாங்க வாங்கன்னு கூட்டம் மந்த மந்தையா கூட்டு போறாங்கல்ல. இப்ப கூட்டு போன உடனே இப்ப ஒரு சமுதாய அமைப்பு, இப்ப நம்ம சமுதாயம் எடுத்துக்கோங்களேன், இப்ப ஒரு தலைவர் அங்க போறாங்க, அந்த ஊருக்கு போறாங்க, நம்ம மக்களை போய் கூப்பிட்டா கூட நீ எவ்வளவு கொடுப்பீங்க, என்ன தருவீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு அந்த திராவிடம் வந்து உருவாக்கி வச்சிருக்குல்ல, அதை ஒத்துக்கிறீங்களா?
உருவாகிட்டாங்க. ஆமா, 100% உண்மைதான். அதாவது கூட்டம் கூட்டினாலே 300 ரூபா கொடுப்பீங்களா, கோட்டை தருவீங்களா, பிரியாணி தருவீங்களா?
சமுதாய மக்களே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களே.
ஆமா, அப்புறம் பொதுமக்கள் எல்லாரும் சமுதாயமும் இருக்கும். இப்போ ஒரு சமுதாய மக்கள் நாடார்கள் ஒரு இடம் இருக்கிற ஒரு ஏரியாவில் வந்து 300 ரூபா கொடுத்து கூட்டு போறாங்கன்னா அந்த மக்களை வந்து அவங்க நாடார் மீட்டிங் போறோமா, எந்த மீட்டிங் போனோம், எந்த மீட்டிங் போனாலும் நமக்கு பணம் வந்தால் போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு தானே மாறுவாங்க.
அதான்
ஏன்னா அந்த அளவுக்கு வறுமையின் கொடுமையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து மக்கள்கிட்ட பணம் இல்லைங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த 500 ரூபா 1000 ரூபாய்க்கு விலை போறதே நம்ம வந்து உதாரணம் எடுத்துக்கலாமே.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி முத்துரமேஷ், ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you. சரி நேயர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவர்களை சந்தித்து பல விஷயங்களை பேசினோம். நீங்களும் அதை புரிந்திருப்பீர்கள். தமிழக மக்கள் என்று திருந்துவார்கள் என்று தான் எல்லோரும் நினைக்கிறோம். அதே போலத்தான் முத்துரமேஷ் அவர்கள் நினைக்கிறார்கள். விரைவில் இந்த வருகிற 2026 தேர்தலில் நிச்சயமாக ரமேஷ் சொன்னது போல திமுகவை மக்கள் எப்படி அடித்து விரட்டப் போகிறார்கள் என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறோம். நிச்சயமாக பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்முடைய pachaitamilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.